கொண்டு போய் விட்டான் அரண்மனைக்கு. எங்கே போனாலும் ஜனங்க எனக்கு எங்கே போனாலும் என் பிரச்சனையை தொடர்ந்து கொண்டு வருகிறது. பிறந்த வீட்டில் தான் பிரச்சனைன்னு பார்த்தா புகுந்த வீட்டில் அதுக்கு மேலே இருக்குன்னுலாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. உங்களுக்கு விடுதலை தான் முக்கியம். போய் எப்படியோ சிக்கி கொண்டீங்க. கணவன் காப்பாற்றவில்லை என்பதல்ல, கணவன் திறமையற்றவன் என்பதல்ல, கணவன் ஒரு உதவாக்கரை என்பது அல்ல இது பொருள். இந்த சூழ்நிலை இப்படி வருகிற பொழுது கணவன் அப்படியே நிற்கிறானே, எதையும் செய்யவில்லையே என்று தானே மனம் அங்கலாய்க்கிறது அநேகருக்கு. அநேகருடைய குடும்ப பிரச்சனை காரணம் கணவன் எதுவும் செய்யவில்லை, அல்லது அவன் எதையாவது செய்தானே எந்த பாவி மனுஷன் இப்படி செஞ்சிட்டான், இந்த படுபாவி இப்படி செஞ்சதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. அவன் என்ன பண்ணா ஏது பண்ணான், ஒன்று பண்ணியிருப்பான், இல்லை பண்ணாத பண்ணாலும் சரி, பண்ணினாலும் சரி, பண்ணாமல் இருந்தாலும் சரி, நாம் பரம தேவனை மட்டும்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் காரியம். Please don't accuse your husband, please don't accuse your spouse. It is not advisable for the blessing. ஆனால் நம்ம